ஸோ வேலையை குவிட் பண்ணிட்டு இது பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னா it started booming. And YouTube பார்த்து நான் ட்ரை பண்ணும் போதும் அவங்க ஸ்கொயராக சொல்லி தருவாங்க, எனக்கு வந்து அது ட்ரையாங்கிளாக மாறிடும். பெருசாக எனக்கு வந்து சேர்த்து வச்சு ப்ராஃபிட் வர மாதிரிலாம் நான் அந்த ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்லலாம் நான் பார்க்கல.
Okay.
அந்த யானு அந்த ஹூக்குக்கு எவ்வளோ ஆயிருக்கும், மிஞ்சி போனால் ஒரு 100 ருபீஸ்க்குள்ளே தான் செலவாயிருந்திருக்கும். அந்த 100 ருபீஸ் தான் எனக்கு கேட்டால் எனக்கு முதல்ல இருந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம அவசரப்பட்டு இதில் இறங்கிட்டோமோ, பசங்க வளர்ந்துட்ட பிறகு நம்ம இதை செஞ்சிருக்கலாமோ, ஏன் அந்த ஜாபை விட்டுட்டு வந்த, அதுவும் அமேசான் மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த, ஏன் அதை விட்டுட்டு வந்த? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்லலாம் நல்லா ஃபேமஸ், எல்லாருமே நார்மலாகவே வித்துட்டு இருக்கிறாங்க. அட் எண்ட் ஆஃப் டே உன்னோட பீஸ் ஆஃப் மைண்ட் முக்கியம், உன்னோட ஹாப்பினஸ் முக்கியம். அது ரெண்டும் உனக்கு இருக்கா? இருக்கு.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking.
Okay
Ma'am, நீங்கள் வந்துட்டு இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண லைக் எல்லா ஆண்டர்பிரினர்ஸோட லைஃப்லையும் வந்துட்டு before business and after business அப்படின்ற மாதிரி பிரிஞ்சிருக்கும் இல்லையா? So before starting this entrepreneurship, what were you doing, who are you? So அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே. ஸோ நான் வந்து சென்னையில் பிறந்து வளர்ந்த பொண்ணு. ஸோ ஸ்டடீஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து அமேசானில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ IT work பண்ணிட்டு இருக்கும்போது I got married. So கல்யாணம் ஆகிட்ட பிறகு எல்லாருக்குமே யோசிக்கிற மாதிரி தான், ஓகே எல்லா ஒரு கேர்ள்ஸ் வந்து யோசிக்கிற மாதிரி தான், நம்மளுக்கு வந்து இந்த ஃபுல் டைம் ஒர்க் எல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ல தான் நான் வந்து கல்யாணம் ஆகும்போதே யோசிச்சு கல்யாணம் பண்ணது. ஸோ அப்போமே குவிட் பண்ணிட்டேன் ஜாபை.
ம்.
ஸோ ஏதாச்சும் என்னோட பேஷன் எனக்கு பிடிச்சதை எனக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது தான் கரெக்டாக வந்து எனக்கு என்னோட மாமியார் வந்து crochet சொல்லி கொடுத்தாங்க. ஆக்சுவலி எனக்கு க்ரோஷேன்றது ஆல்ரெடி எனக்கு லேர்ன் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை.
ஓகே. ம்.
பட் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த டைமில் யாருமே இல்லை. Like way back in 2015 and 16 பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார்கிட்ட கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் யூடியூப் பார்த்து நான் ட்ரை பண்ணும் போதும் அவங்க ஸ்கொயராக சொல்லி தருவாங்க, எனக்கு வந்து அது ட்ரையாங்கிளாக மாறிடும். ரெக்டாங்கிளாக சொல்லி தருவாங்க, ஷேப் எப்படி எப்படியோ போயிடும். ஸோ ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன்னு தெரியும், பட் அது என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அந்த டைமில். ஸோ கரெக்டாக என்னுடைய லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி வந்தது என்னோட மாமியார் தான். ஸோ அவங்க வந்து எனக்கு அப்போது ஓ இதுதானா நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு crochet சொல்லி தந்தாங்க. She was a craft teacher actually.
Okay.
So நமக்குன்னே வாட்ச மாதிரி அவங்க வந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் நிறைய நம்ம யூடியூப், கூகுள், நம்மளுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் நான் பண்ண ஆரம்பிச்சேன். So basically I was a very craft person தான், கிரியேட்டிவ் பர்சன்.
okay. ம்.
ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் எல்லாரும் என்ன ஐடென்டிஃபை பண்ணுறதே வந்து அவன் நல்லா வரைவா, அவன் இந்த மாதிரி கிராஃப்டெல்லாம் நல்லா பண்ணுவா அப்படிதான்.
ஒரு ஆர்டிஸ்டிக் பர்சனாவே நீங்க இருந்திருக்கீங்க.
ஸோ பேசிக்காக இருந்தேன். ஆமாம், எப்படிதான் இருந்தேன்.
ஓகே.
ஸோ இப்போ கூட வந்து நான் இந்த ஃபீல்டில் பண்ணுறேன் அப்படின்றது என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்துட்டு இது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. We knew you will land up here அப்படின்ற மாதிரி தான் அவங்களாம் சொல்லுவாங்க. நீ இந்த இடத்துக்கு தான் வந்து சேருவ கடைசியிலன்றது தெரியும், because நீ அப்பத்துலேருந்து இப்படி தானே அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இது ஒரு பெரிய ஆச்சரியமே அவங்களுக்கு இல்லை. ஸோ இப்படி நான் வந்து கிரியேட்டிவ் சைட்லேயே இருந்துட்டு இருந்தேன். ஸோ வேலையை குவிட் பண்ணிட்டு இது பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னா it started booming.
ம்.
எப்படியோ அது ஃப்ரெண்ட்ஸுக்கு சும்மா பண்ணி கொடுத்துட்டு இருந்தது, அது ஃப்ரெண்டோடைய அடுத்த சர்க்கிளுக்கு போக ஆரம்பிச்சுது. பீப்புள் ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ் அங்கெல்லாம் இருந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. வேர்ட் பை வேர்ட் அது பரவ ஆரம்பிச்சது. அண்ட் அந்த டைம்ல 2016லலாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் பேஜஸ் வந்து ரொம்ப காமன்.
ம்.
ஸோ அப்போ ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று நான் கிரியேட் பண்ணேன், ஆர்டி டெக்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்படி பண்ணணுன்ட்டு ஒரு பெரிய ஒரு முன்னோக்கத்தோடலாம் நான் பண்ணலை. பட் நான் பண்ணுற ஒர்க்கோட ஃபோட்டோஸ் தொலைஞ்சு போயிடக்கூடாது. யூஸ்வல் நம்ம ஃபோன்லாம் மாற்றும் போது அது பிக்சர்ஸ் எல்லாம் தொலைஞ்சு போயிருதுல.
ம்.
ஸோ ஒரு பேஜ் கிரியேட் பண்ணிட்டா அதில் இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் ஆரம்பித்தேன். பட் then அதை பார்த்து திருப்பி அகைன் நிறைய பேர் ரீச் ஆக ஆரம்பிச்சாங்க. என்கிட்ட ரீச் பண்ணி இது பண்ணி தருவீங்களா அது. ஸோ எனக்கு அது பயங்கர மோட்டிவேட்டிங் ஆச்சு.
ம்.
நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணணும்னு நினச்சோம், இத்தனை பேர் அதை பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்களே, சரி நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படியே அது வந்து மெது மெதுவாக வளர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது நிறைய பேர் வந்து நீங்கள் கிளாஸஸ் எடுங்க, ஆர்டர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், கிளாஸஸ் எடுங்க கிளாஸஸ் எடுங்க அப்படின்னாங்க.
ம்.
பட் then அந்த டைமில் I felt I'm not ready for it. இல்லை நம்ம இப்போ தான் கற்றுட்டு இருக்கோம், நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்த பிறகு நம்ம கிளாஸஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ம். இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு கொஸ்டின் வருது.
ஓகே,
because இவ்வளோ நாள் நீங்க வந்துட்டு ஓகே எனக்கு ஆர்ட் ஒர்க்ஸ் பிடிக்கும், I am interested in it, அதனால நான் அதை கத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்க. Your mother in law supported you, like அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. But when people started talking to you about your works, அப்போ வந்துட்டு எந்த ஒரு விஷயம் ஸ்பார்க் you, like okay நம்ம இதை பிஸ்னஸாகவும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு எந்த ஒரு விஷயம் ஸ்பார்க் you?
அந்த டைம்லயும் ஆக்சுவலி எனக்கு இது பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகலான்னு ஸ்பார்க் வரல. ஐ மீன் டீச் பண்ண போகிறோம், சொல்லி கொடுக்க போகிறோன்ற மைண்ட் செட் மட்டும்தான் அந்த டைமில் இருந்துச்சு.
Okay.
கேட்குறாங்க நிறைய பேர் அப்படின்ட்டு. ஸோ நான் 2016 ஆரம்பிச்சது, நான் ஆர்டர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். 2019 தான் சரி ஓகே நம்ம இது எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம் நான் 2019 பிளான் பண்ணேன். பட் அந்த டைம் கூட இது நம்மளுக்கு பிஸ்னஸாக மாறுதுன்ற அந்த ஒரு எனக்கு தாட் அப்போ இல்லை.
ம்.
நம்ம சொல்லி கொடுக்குறோம், கேட்குறாங்க, சொல்லி கொடுக்குறோம். அண்ட் then corona வந்துச்சு, 2020 கொரோனா வந்துச்சு அண்ட் கம்ப்ளீட் லாக்டவுன் ஆச்சு, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த வருஷம் தான் எனக்கு புரிய வந்தது நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. Because people from all over the world they started reaching me. எங்கெங்கேயோ இருந்தும் மெசேஜ் பண்ணி நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்களாமே, எனக்கு ஆன்லைனில் கிளாஸ் எடுங்க.
ம்.
அது வரைக்கும் நான் ஆன்லைனில் கிளாஸ் எடுத்தது கிடையாது. 2019, ஆமாம், 2019 தான் நான் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன்.
ஆஃப்லைன்ல தான் எடுத்துட்டு இருந்தீங்க.
நான் அந்த 1 இயர் இங்கே வச்சு அகாடமியில் வச்சு தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ஆன்லைன்ற ஒரு ஆப்ஷன் நான் இப்போ யோசிக்கவே இல்லை. இதை நான் பெருசாக கொண்டு போகணுன்ற எண்ணமும் எனக்கு வரல.
2020ல வந்து கொரோனா வந்த உடனே எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. அப்போதான் எனக்கு வந்து ஃபுல்லாக கால் மேலே கால், மெசேஜ் மேலே message, people from all over the world எல்லாருமே வந்து கிளாஸ் எடுங்க, கிளாஸ் எடுங்க, ஆன்லைனில் எடுங்க. அப்போதான் நினச்சேன், ஓகே நம்ம என்னமோ ஒன்று பண்ணிட்டு இருக்கோமா, அப்போ இது வந்து ஒரு பிஸ்னஸாக நம்ம இனிமேல் ஃபர்தராக கொண்டு போகலாமா அப்படின்றது 2020ல தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஓகே இதை நம்ம பெரிய லெவலாக கொண்டு போகலாம், இனிமே இது வந்து சும்மா நாலு செவத்துக்குள்ள சின்னதாக நம்ம பண்ணுறோம் அப்படின்ற தாட்ல இருந்து ஓகே இது க்ரோ ஆகுது, அடுத்த லெவலுக்கு போகுது அப்படின்ற எண்ணம் வந்து எனக்கு கொரோனா டைம்ல தான் வந்துச்சு.
ம்.
ஏன்னா எங்கெங்கேயோ இருந்து எல்லாருமே ரீச் பண்ணி கேட்கறாங்க. ஸோ கொரோனால எல்லாருமே வேலைலாம் போயிடுச்சு, லே ஆஃப் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் சூப்பர் டூப்பர் பிஸியாக இருந்தேன் நான். 2020 வந்து பயங்கர பிஸியாக என்னை வச்சுக்கிச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது அப்படியே 2021 மெது மெதுவாக நம்மளுக்கு லாக்டவுன் போக ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகாடமிக்குமே வந்துட்டு நிறைய பேர் அப்படி அப்படியே மெதுவாக வர ஆரம்பிச்சு. ஆனால் 2021 கொஞ்சம் ஆஃப்லைனுக்கு வர்றது கம்மி தான். ஏன்னா அந்த கொரோனாலாம் முடிஞ்சதுனால எல்லாரும் ட்ராவல் பண்ணதுக்கெல்லாம் பயந்தாங்க. 2022லேருந்து அகெயின் பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஸோ 2022ல பிக்கப் ஆகுறதுக்கு முன்னாடியே எனக்கு அகெயின் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வரவங்களாம் யான்ஸ் கேட்பாங்க, எங்கே மேம் நாங்கள் போய் யான்ஸ் வாங்குறது, இங்கே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அகெயின் அது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகி, சரி இங்கேயே நம்ம ஒரு யான் ஸ்டோர் மாதிரி ஒரு செட்டப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது வந்து யான் ஸ்டோர் ஆரம்பிச்சு. ஸோ 2020லேருந்து அந்த ஸ்பார்க்கான மைண்டு தான், ஓகே இதை நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொண்டு போகிறோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றது எனக்கு 2020ல தான் வந்து ஸ்ட்ரைக் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே க்ரோ ஆகி அப்புறம் யான் ஸ்டோர் வச்சு இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யான் ஸ்டோர்லேருந்துமே பெனிஃபிட் ஆகிட்டு இருக்காங்க.
வாவ்!
பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக்கும் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லாதவங்க ஜென்ரலாக crochet தெரிஞ்சவங்களும் வந்து இங்கே யான்ஸ் நீடில்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். நைஸ். பட் நீங்க வந்துட்டு இந்த IT to இப்போ இந்த entrepreneur இந்த ஸ்விட்ச் ஆகும்போது நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, அதுவே நல்ல சம்பளம், நீ அங்கேயே இருந்திருக்கலாம், இங்கே வந்து நீ இப்போ என்னதான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணா அது வந்து உனக்கு ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் பர் மந்த் இவ்வளோ தான் வரும்ன்றது கேரண்டீடாக இருக்காது.
கிடையாது. ஆமாம்,
ஒன் மந்த் நிறையா வரும், அடுத்த மந்த் வராமலே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு விஷயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட சொன்னப்போ உங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
நிறைய பேர் சொன்னாங்க, கூட இருந்த ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே, ஏன் அந்த ஜாபை விட்டுட்டு வந்த, அதுவும் அமேசான் மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த, ஏன் அதை விட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஸ்டின் பண்ண தான் செஞ்சாங்க. பட் அந்த டைமில் என்னோட ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட் வந்து என்னோட ஹஸ்பண்ட். ஸோ இத்தனை பேர் என்னை சுற்றி எல்லாம் கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல விடு, நீ உனக்கு பிடிச்சதை பண்ற, அவங்க கேள்வியெல்லாம் நீ எதுக்கு பாதர் பண்ணிக்கிற, உனக்கு பிடிச்சதை நீ பண்ற, நீ ஹாப்பியா இருக்கியா, நான் ஹாப்பியா இருக்கேன், அப்போ விட்டுரு, அவங்க சொல்றது எதையுமே நீ கண்டுக்க வேணாம், இதுல வந்து உனக்கு ப்ராஃபிட் வருது வரல, அதுக்கான இன்கம் வருது வரல, அதெல்லாம் இல்லை, அட் எண்ட் ஆஃப் டே உன்னோட பீஸ் ஆஃப் மைண்ட் முக்கியம், உன்னோட ஹாப்பினஸ் முக்கியம், அது ரெண்டும் உனக்கு இருக்கா, இருக்கு, அப்போ கண்டினியூ பண்ணு, எதையுமே நீ பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோட்டிவேட் பண்ணது என் ஹஸ்பண்ட் தான். ஸோ இனிஷியலாக அந்த ஃபர்ஸ்ட் 2 வருஷத்துலலாம் பெருசாக இன்கமே கிடையாது, சும்மா சின்ன சின்னதாக வரும். அந்த இன்கம் வச்சு திருப்பி நான் யான் வாங்கிடுவேன், ரொட்டேட் பண்ணுவேன், அந்த வர இன்கம் வச்சு நான் யான் வாங்குவேன் திருப்பி அந்த மாதிரி. ஸோ அதில் நான் பெருசாக எனக்கு வந்து சேர்த்து வச்சு ப்ராஃபிட் வர மாதிரிலாம் நான் அந்த ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ்லலாம் நான் பார்க்கல.
ஓகே.
அண்ட் ஆல்சோ நான் படித்தது வந்து மாஸ்டர்ஸ் வந்து MBA தான். ஸோ அதனால ஆஃப்டர் 2020 எனக்கு இது ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் ஆகி நம்ம ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கும் போது, ஓகே நம்ம படித்ததுக்கு ரிலேட்டடாக நம்ம ஏதோ பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்துச்சு.
ம்.
ஸோ ரொம்ப கில்ட்டாலாம் நான் ஃபீல் பண்ணல, நான் ஐடியை விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
என்னோட ட்ராக்ல தான் நான் கரெக்டாக போயிட்டு இருக்கேன், இப்போதான் கரெக்டாக நான் ட்ராக்குக்கு ஆக்சுவலி வந்திருக்கேன்ற மாதிரி கூட நினச்சிருக்கேன் நான்.
ஓகே. இந்த மாரி ஒரு சாட்டிஸ்ஃபைடான தாட் இருக்கும்போது, கூடவே ஒரு பயம் உங்களுக்கே வந்திருக்கும். இத்தன பேர் இவ்ளோ சொல்லும்போது, ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ! அப்படின்ற அந்த ஒரு தயக்கமோ, அந்த ஒரு பயம், அந்த கொஸ்டின் உங்களுக்கு இருந்திருக்கா?
மோஸ்ட்டாக எனக்கு அந்த மாதிரி தாட் வந்ததில்லை. எப்போ வந்து எனக்கு எப்போமாச்சும் ஒரு நேரம் அந்த மாதிரி வரும். எப்போ அப்படின்னா எனக்கு I have 2 daughters.
ம்.
2 டாட்டர்ஸை வச்சுட்டு நம்மளுக்கு வந்து இது தனியாக எல்லாமே மேனேஜ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஸ்டில் இது க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்கும்போது நான் நிறைய ஸ்டாஃப்ஸும் அந்த டைமில் வந்து எம்ப்ளாய் பண்ண முடியாது. எனக்கு வர ப்ராஃபிட்டே ரொம்ப மீகராக இருக்குங்கும் போது நான் ஸ்டாஃப்ஸ் போட்டு அவங்களுக்கும் நான் சேலரி வந்து கொடுக்குறேன் அப்படின்னா அப்போ எனக்கு வந்து மிச்சம் ஒன்றுமே இருக்காது. ஸோ அந்த டைம் எல்லாத்தையுமே என் தலையில போட்டு நான் ஒருத்தியே பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அப்போ தான் எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டைம் நான் எல்லாமே என் தலையில போட்டு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வீட்டுக்கு வந்து என்னோட 2 டாட்டர்ஸையும் எனக்கு பார்க்கணும் அப்படிங்கும்போது அந்த டைம் சில டைம் நான் யோசிச்சிருக்கேன், நம்ம அவசரப்பட்டு இதில் இறங்கிட்டோமோ, பசங்க வளர்ந்துட்ட பிறகு நம்ம இதை செஞ்சிருக்கலாமோ. ஏன்னா எனக்கு அப்புறம் ரொம்ப குட்டி கிட்ஸ் 2 பேருமே.
ம்.
ஸோ மேபி அவங்க ஒரு 5th R 6th வந்துட்ட பிறகு நம்ம இதில் இறங்கி தான் இன்னும் கூட கொஞ்சம் நம்ம ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணி இதையும் பேலன்ஸ். இப்போ அவங்களும் குட்டியாக இருக்காங்க, பிஸ்னஸும் இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கு, அதுவும் ஒரு பேபி ஸ்டேஜில் இருக்க பிஸ்னஸ், எல்லாத்தையும் போட்டு ஜகிள் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டைம்ல நினச்சிருக்கேன். பட் இப்போ ஓரளவுக்கு கிட்ஸ் வளர்ந்துட்டாங்க அண்ட் அவங்க அவங்களோட ஒர்க் எல்லாமே ஓனாக பண்ணுறாங்க. ஸோ அதனால இப்போ அந்த மாதிரி எனக்கு எதுவும் தோன்றது இல்லை.
ஓகே. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க எவ்ளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க மேம்? லைக் ரவுண்ட் ஃபிகர்ஸ் எவ்ளோ சொல்லுங்க.
இதுக்குன்னு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்தில் எதுவுமே, அதுதான் சொல்கிறேனே, இது சும்மா பேஷனாக ஆரம்பிச்சது.
ம்.
ஆரம்பத்தில் எனக்கு என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த அந்த ஹூக்கு யானு எங்கள் மாமியார் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது, அவ்வளோதான்.
கத்துக்கிட்டது.
ஸோ வந்து அந்த யானு அந்த ஹூக்குக்கு எவ்வளோ ஆயிருக்கும், மிஞ்சி போனால் ஒரு 100 ருபீஸ்க்குள்ளே தான் செலவாயிருந்திருக்கும். அந்த 100 ருபீஸ் தான் எனக்கு கேட்டால் எனக்கு முதல்ல இருந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை வச்சு நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். லேர்ன் பண்ணதை நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணி கொடுத்தேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அது அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபேஸ்புக்கில் போடும்போது ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. ஆர்டர்ஸ் கொடுக்கும்போது அவங்க எனக்கு முன்னாடியே காசு பே பண்ணிடுவாங்க. இப்போ நான் ஒரு ஆர்டர் எடுக்கிறேன் அப்படின்னா பண்ணி முடிச்சுட்டு காசு வாங்க மாட்டோம். ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் ப்ராசஸ், ஒரு 15-20 டேஸ் இருக்கும்.
ம்.
சில பேர் வந்து பண்ணித்தாங்கன்னு வாங்க, 20 டேஸ் கழிச்சு பார்த்தா கோஸ்ட் ஆயிடுவாங்க, இருக்கவே மாட்டாங்க. அப்போ நம்ம அந்த 20 டேஸ் அவங்களுக்கு யான் வாங்கி நம்ம போட்ட அந்த ஹார்ட் ஒர்க், டைம், எஃபர்ட் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி ஒர்க்குக்கு நாங்கள் ஃபர்ஸ்டே அமௌண்ட் வாங்கிடுவோம், இதுக்கு வந்து இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே எனக்கு ஃபர்ஸ்டே காசு கொடுத்துறதுனால அந்த காசை வச்சு நான் யான் வாங்கிடுவேன். அவங்க கொடுக்குற காசை வச்சு யான் வாங்கிடுவேன்.
ம்.
அண்ட் நான் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவேன் 20 டேஸில். ஸோ எனக்கு நான் வந்து ஆரம்பத்தில் இதை ஆரம்பிக்கும் போது எனக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை நான் யார்கிட்டயோ கேட்டோ அதெல்லாம் ஒன்றுமே நான் பண்ணலை. ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஹூக்கு ஒரு யான் அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணதான், அதை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அது நம்ம என்னோட சேவிங்ஸ் வந்துட்டு எனக்கு மட்டும்தான்.
ஓகே.
இது வரைக்கும் என்னோட ஃபேமிலியில் யாருமே இது வரைக்கும் என் ஹஸ்பண்டோ இல்லை வேற யாருமே கேட்டது கிடையாது. நீ ஏர்ன் பண்ற, நீ வச்சுக்கோ, உன்னோட பிஸ்னஸ் ரொட்டேஷனுக்கு வச்சுக்கோ அப்படின்னு என் ஹஸ்பண்டும் சொல்லிடுவாங்க. ஸோ அதுலேருந்து யாருமே கை வைக்காதனால அது அகைன் அண்ட் அகைன் நான் திருப்பியும் ரொட்டேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணி அது க்ரோ பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன் நான்.
மேரிட் இண்டிபெண்டன்ட் வுமனுங்கிறத வந்துட்டு ப்ரூவ் பண்றீங்க.
<laughs>
And you guys are a cute couple சொல்லிக்கிறேன்.
Thank you so much.
Okay. So இந்த மாதிரி நீங்கள் ஒரு 100 ருபீஸ் கிட்ட இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. ப்ராஃபிட் எவ்வளோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க இப்போ?
ஆரம்பத்துல கஷ்டம்தான். அதுவும் நம்ம ஊர் சைட்ல வந்து ஒரு சின்ன பொருளுக்கு வந்து நம்ம ஒரு ரேட் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு 1000 கேள்வி கேட்பாங்க.
ஆமா.
இதுக்கு ஏன் நீங்க இவ்வளோ சொல்றீங்க, ஏன் நீங்க இது பண்றதுக்கு இது ஏன்? திருப்பூர் காட்டன்ல வந்து இது நான் 150 200க்கு பார்த்தேன். ஒரு ட்ரெஸ் கேட்பாங்க. அந்த பேசிக் ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு நியூ பார்ன் பேபிக்கு வந்து நாங்க ஒரு 800 இல்லை 1000 ருபீஸ் அப்படின்னு சொன்னோமா, என்ன நீங்க 1000 சொல்றீங்க, திருப்பூர் காட்டன்ல இதே மாதிரி குரோஷியில பண்ண ஒரு ட்ரெஸ் நான் பார்த்தேன், ஆனா அது வந்து வெறும் 200 250 தான், நீங்க ஏன் இவ்வளோ கேட்குறீங்க அப்படின்பாங்க. ஸோ அவங்கள முதல்ல புரிய வச்சு அந்த நாலேஜ் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ உட்காந்து அவங்களுக்கு கூட நான் ஃபோனில் கொஞ்சம் நேரம் பேசுவேன். இங்கே பாருங்க, நீங்கள் அங்கே பார்த்தது வந்து ஹேண்ட்மேட் கிடையாது, it's a machine made. ஏன்னா அது crochet கிடையாது, அது நிட்டிங். நிட்டிங் வந்து எப்போவோ மிஷின் மேடாக மாறிடுச்சு. பட் crochet பொறுத்த வரைக்கும் அது ஹேண்ட்மேடு தான். ஸோ crochet பொருள் நீங்கள் எங்கே பார்த்தாலும் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பட் நிட்டட் பொருட்கள்லாம் வந்து மிஷின் மேடாக இருக்கும், அது காஸ்ட் கம்மி. ஏன்னா ஒரு நாளைக்கு 1000 ப்ராடக்ட்ஸ் மேலே ஒரு ஸ்வெட்டர் அவங்களால தயாரிக்க முடியும். ஆனால் அதே ஒரு ஸ்வெட்டர் குரோஷேல பண்ணுறதுக்கு எங்களுக்கு மினிமம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறவங்களா இருந்தால் கூட 3 to 5 days ஒரு 10 days, அதோடைய காம்ப்ளெக்சிட்டி அண்ட் டிசைனை பொறுத்து அவ்வளோ நேரம் ஆகுது. அதனால நாங்கள் போடுற டைம் அண்ட் எஃபர்ட்டுக்கு நாங்கள் இவ்வளோ சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு இவ்வளோ சொல்லி புரிய வச்சுட்ட பிறகு அதை புரிஞ்சுக்கிட்ட கஸ்டமர் அந்த 800 ருபீஸ் கொடுக்கறதுக்கு வில்லிங்காக இருப்பாங்க.
ம்.
பட் அதுக்கு பிறகும் வந்துட்டு நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு தான், எனக்கு நீங்கள் வந்து 300 ரூபாய்க்கு பண்ணித்தாங்கன்னு கேட்குற கஸ்டமர்ஸும் இருக்காங்க. ஸோ இனிஷியலாக இதில் வந்துட்டு ப்ராஃபிட் இம்மீடியட்டாக உள்ளே இறங்கினோடனே அடுத்த நாளே அம்பானின்ற கனவுலாம் நம்மளுக்கு கிடையாது. It's a very slow process. இது ப்ராஃபிட் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அண்ட் வர கஸ்டமர்ஸ் கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த ஆர்ட்டோட மகத்துவத்தை அவங்களுக்கு புரிய வைக்கணும். இது என்ன மாதிரி ஆர்ட்னு புரிய வச்சா மோஸ்ட் ஆஃப் the customers புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம சொல்ற ரேட்டுக்கு வாங்குறாங்க.
ட்ரூ. அக்ரி. இப்போ ஒரு ப்ராடக்ட் நீங்க செல் பண்ணும்போது, அது வந்து நீங்க ஒரு பர்ட்டிகுலர் அமௌண்ட்டுக்கு வந்து நீங்க செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த யார்ன் வாங்குறதுக்கு, டூல்ஸ் வாங்குறதுக்கு, அப்புறம் டைம் நீங்க மெனக்கெட்டு யூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு பிரைஸ் நீங்க ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கே 1008 கொஸ்டின்ஸ் மைண்ட்ல ஓடும். இது கரெக்டான பிரைஸ் தான். இந்த பிரைஸ் வச்சா நானே மொத வாங்குவேனா? அப்படிலாம் யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி யோசிச்சு தான் நீங்க வந்து பிரைஸ் வைக்கிறீங்களா? என்ன ப்ராசஸ் ஓடும்? Because I have no idea ஒரு entrepreneur வந்துட்டு எப்படி பிரைஸ் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு தெரியாது. ஸோ எங்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
யூஸ்வலாக ரா மெட்டீரியல்ஸ் இன்டூ 3 அப்படின்னு சொல்லுவோம். பேசிக்காக டிஃபால்ட்டாக ஒரு டெர்மினாலஜி சொல்லணும்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண ரா மெட்டீரியல்ஸ் இன்டூ 3 சொல்லுவோம். பட் அது எல்லா சமயமும் அது ஒர்க் அவுட் ஆகாது. மேபி அது ஒரு சின்ன பொருளாக இருந்திருக்கலாம், ரா மெட்டீரியல் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். பட் அதுக்கு போட்ட எஃபர்ட் வந்து அந்த குட்டி மினியேச்சர் பண்ணுறதுக்கு தான் 5 நாள் 10 நாள் ஆகும்.
பெருசு கூட கடகடன்னு பண்ணிடலாம். பட் அந்த சின்ன ஆப்ஜெக்ட்ல இருக்கிற அந்த மேபி அந்த ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ், இயர்ஸ் அதெல்லாம் மெது மெதுவாக பண்ணுறதுக்கு மேபி 4 to 5 days ஆயிருந்துருக்கலாம்.
ம்.
பட் ரா மெட்டீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இத்தனோண்டு இவ்வளோண்டு த்ரெட் தான். பட் அதுக்கு போட்ட எஃபர்ட் நிறையா. ஸோ அதுக்கு இன்டூ 3ன்னு போட்டால் பேசிக்காக ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நம்ம நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்லலாம் நல்லா ஃபேமஸ், எல்லாருமே நார்மலாகவே வித்துட்டு இருக்கிறாங்க நிறைய வெப்சைட்டு அந்த மாதிரிலாம். ஸோ அங்கே நம்ம வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம், இந்த மாதிரி பொருள் அங்கே எப்படி விற்கிறாங்க, இல்லை நம்ம இந்தியாலேயே இந்த மாதிரி க்ரோஷேஸ் பண்ணுறவங்க அவங்க செல் பண்ணும்போது என்ன மாதிரி ரேட்ல எப்படி விற்கிறாங்க. நிறைய பேர் இப்போ வெப்சைட் வச்சிருக்காங்க அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயே வந்து காஸ்டோட போடுறாங்க, இந்த பொருள் வந்து நான் இவ்வளோக்கு விற்கிறேன் அப்படின்னு.
ம்.
ஸோ ஓரளவுக்கு அதெல்லாம் பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற அமௌண்ட் கரெக்டாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமா, நம்ம ஒரு அமௌண்ட் மைண்டில் யோசிச்சிருப்போம், அந்த அமௌண்ட் கரெக்டு தானா அப்படின்னு கஸ்டமர் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் வேரியஸ் பிளாட்ஃபார்ம்ஸில் போய் அங்கே என்ன மாதிரியான ப்ரைஸ் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரைஸை வந்து கஸ்டமருக்கு சொல்லலாம். ஸோ அவங்க கொஸ்டின் பண்ணாலும் நம்ம இந்த எவிடன்ஸ் எல்லாம் காமிக்கலாம், பாருங்க இங்கே இப்படி தான் இருக்கு, இவங்களும் பாருங்க இவ்வளோ தான் சார்ஜ் பண்ணாங்க, ஜென்ரலாக இதுக்கு இவ்வளோ ஆகுங்க அப்படின்றது நம்ம புரிய வைக்கும் போது அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ஓகே. ம். இப்போ ஒரு பிஸ்னஸ்னு வந்துட்டாலே நம்ம ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, ஒன்று காம்படிட்டர்ஸ் நடுவில் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி இந்த நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் காமெண்ட்ஸ் இதெல்லாம் வரும். டிமோட்டிவேஷன்ஸ் அதெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
காம்படிஷன்றது எங்கே இல்லாமல் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. அப்படி நம்மளுக்கு காம்படிஷன்னு நான் மற்றவங்க சொல்லும் போதோ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லும் போதோ எல்லார்கிட்டயுமே நான் சொல்றது வந்து ஒன்னே ஒன்று தான், தெருக்கு தெரு மளிகை கடை இருக்க தான் செய்யுது. எல்லா மளிகை கடைக்காரங்களுக்கும் அவங்க பொருள் வியாபாரம் ஆக தான் செய்யுது. ஐயோ என்ன மாதிரி அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ நான் செய்யற மாதிரி அவங்க பண்ணிட்டாங்கன்னு நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு நம்மளோட இதுல அடுத்து என்ன ஸ்டெப் பண்ணலாம், அடுத்து நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதை மட்டும் பார்த்தா போதும். அண்ட் இன்னொரு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் தான். நம்மளுக்கு வேற வழியே இல்லை, இந்த மாதிரி ஸ்மால் ஆண்டர்பிரனர்ஸ் வந்து பொருளை விற்கிறதுக்கு இன்ஸ்டாகிராமை தான் நம்ம எடுக்கிறோம், தேர்ந்தெடுக்கிறோம் பிளாட்ஃபார்ம். ஏன்னா அதுதான் வந்து it's freely available. But அதே தான் இந்த மாதிரி ஸ்மால் ஆண்டர்பிரனர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டியும் உருவாக்குது.
ம். எப்படி?
ஏன்னா இவங்க என்ன பண்றாங்க, அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து அவங்க ப்ராடக்ட்ஸை வந்து செல் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. அண்ட் அந்த டைம் அவங்க மற்ற வேரியஸ் இந்த மாதிரி crochet ஆர்டிஸ்ட் அவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்றது பாக்குறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட ப்ராடக்ட்டை வந்து இவ்வளோ வித்தேன், இவ்வளோ பண்ணேன், இந்த மாதம் எனக்கு இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, இந்த மாதம் நான் வந்துட்டு இத்தனை ஆர்டர்ஸ் முடிச்சேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை இவங்க பண்றவங்களுக்கோ என்ன ஆகுது, அது ரொம்ப டிமோட்டிவேட்டிங் ஆயிடுது. அவங்க உண்மையை தான் சொல்லுவாங்கன்றது 100% நம்மளுக்கு தெரியாது. Because Instagram வந்து 50% உண்மைனா 50% பொய் தான் நிறைய பேர். ஸோ அவங்க இவ்வளோ கண்டிப்பாக வந்து அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை பார்த்து புதுசாக வளர்ந்து வர இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து அதை பார்த்துட்டு ஐயோ அவங்களால மட்டும் அவ்வளோ பண்ண முடியுது, நம்மளுக்கும் ஒன்றுமே பண்ண முடியல, நமக்கு மாசத்துக்கு ஒரு ஆர்டர் தானே வருது, அப்போ நம்மலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பின் வாங்கினவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இன்ஸ்டாகிராம் பிளாட்ஃபார்ம் எவ்வளோக்குள்ள ஒரு ஸ்மால் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குதோ அவங்க பொருளை விற்கிறதுக்கு, அதே அழகு அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்துட்டு உருவாக்குது. மற்றவங்கள பார்த்துட்டு இவங்க பயப்படுறாங்க, நம்ம அப்போ அந்த அளவுக்குலாம் வர முடியாது, அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இதை தான் சொல்லுவேன், அப்படிலாம் பயப்படாதீங்க. நீங்க உங்களோட தனித்துவத்தை காட்டுங்க, உங்களோட கிரியேட்டிவிட்டியை காட்டுங்க, உங்களோட பர்ஃபெக்ஷன், உங்களோட ப்ராடக்ட் பர்ஃபெக்டாக இருக்கட்டும். நீங்க மற்றவங்க யாரையுமே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து you do your job, அவ்வளவுதான். அதை பார்த்துட்டு கஸ்டமர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரதா செய்வாங்க. உங்களோட ஒர்க் உங்களுக்காக பேசும், நீங்க பேசணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட ஒர்க் பேசும். அதனால மற்றவங்கள பார்த்து நம்ம டிமோட்டிவேட் ஆகுறதோ இல்லை ஐயோ அவங்க என்னோட காம்படிட்டர்னோ அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் இருக்காங்க, நான் யாரையுமே என்னோட காம்படிட்டர்னு நினச்சதில்லை. நான் என்னோட ஒர்க் அண்ட் என்னோட ஃபேமிலி, என்னோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அது மட்டும் தான் நான் பார்ப்பேன். Because I have 2 kids, என்னோட ஜாப் இது வந்துட்டு எனக்கு எண்ட் ஆஃப் டே வந்து நான் தூங்கும்போது எனக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப் எனக்கு கொடுக்கணும். நான் வந்து அவங்க இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு என்னோட ஒர்க்கையும் ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாமல் அது நம்மளோட ஜாப்லையுமே க்ரோத் இருக்காது. நம்மளோட டைமுக்கு நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
நைஸ். அது நீங்க சொல்லும்போது எனக்கு இது கேட்கும்போது I was like okay, இப்படியும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. அண்ட் நான் அவ்வளோ டீப்பாக நான் வந்துட்டு கவனிக்க ஆரம்பிச்சேன். I wasn't able to give you any okay, ah correct, agreed அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனும் என்னாலே கொடுக்க முடியல, because it was so true.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.